Cuddalore மாவட்டம் விருத்தாசலம் அருகே மங்கலம்பேட்டை பேரூராட்சி உள்ளது. இதில் 7வது வார்டு பேரூராட்சி மன்ற உறுப்பினராக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தை சேர்ந்த மகாலட்சுமி சக்திவேல் உள்ளார். இவருடைய கணவர் சக்திவேல் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நகர செயலாளராக உள்ளார். இவரும் கடலூர் கிழக்கு மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக செயலாளர் ஆடிட்டர் சுந்தரமூர்த்தியுடன் இணைந்து கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிபிஆதித்யா செந்தில்குமாரை சந்தித்து கோரிக்கை மனு அளித்துள்ளனர். அந்த மனுவில் அவருடைய 7வது வார்டில் உள்ள சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவில் தெரு, திரௌபதி அம்மன் கோவில் தெரு, கூட்டமேடை தெரு ஆகிய 3 தெருக்களிலும் சிமெண்ட் ரோடு என்ற பெயரில் சாம்பல் ரோடு அமைத்து தந்துள்ளார்கள். மழை பெய்து அந்த ரோடு முழுவதும் சிமெண்ட் அடித்து செல்லப்பட்டு கற்கள் மட்டுமே வெளியில் தெரியும் நிலையில் உள்ளது. மேலும் காற்று அடிக்கும் போது சிமெண்ட் என்று சொல்லப்படுகிற அந்த சாம்பல் காற்றில் பறந்து வீடுகள் முழுவதும் பரவி வருகிறது. இது குறித்து பொதுமக்கள் எங்களிடம் புகார் கொடுத்தனர். சிமெண்ட் சாலையை மீண்டும் சரி செய்து தர கூறினர். இது குறித்து பலமுறை பேரூராட்சி மன்றத்தில் எடுத்துக் கூறியும் சரி செய்யப்படவில்லை. எனவே இந்த பிரச்சினையை பற்றி முதல்வரின் முகவரித்துறைக்கும் ஏற்கனவே மாவட்ட ஆட்சியரிடமும் ஏடி அவர்களுக்கும் பலமுறை மனுவாக கொடுத்ததாகவும் ஏடி அவர்கள் வந்து ஆய்வு செய்தார்கள். அதன் பிறகு எங்களை அழைத்து பேரூராட்சி அலுவலகத்தில் ஆய்வுக் கூட்டம் நடத்தி சரி செய்ய உத்தரவிட்டு சென்றார்கள். ஆனால் பேரூராட்சி மன்ற தலைவர் அவர்கள் 8வது வார்டுக்கு மட்டும் சாலையை சரி செய்து கொண்டார்கள். நான் வெற்றி பெற்ற 7வது வார்டு சிமெண்ட் சாலையை புறக்கணித்து விட்டார்கள். ஆகையால் தயவு செய்து சிமெண்ட் சாலையை சரி செய்ய மீண்டும் ஒரு முறை உத்தரவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது எனவும் மாவட்ட ஆட்சித் தலைவர் தலையிட்டு இந்த சாலையை சிமெண்ட் சாலையாக அமைத்து தருவார் என்று நம்புகிறோம் என 7வது வார்டு பேரூராட்சி மன்ற உறுப்பினர் மகாலட்சுமி சக்திவேல் கூறினார்.
ரோடை எப்பொழுது சரி செய்து தருவீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், நான் எப்பொழுது சரி செய்து தர தோன்றுகிறதோ அப்பொழுதுதான் சரி செய்து தர முடியும் என்று மிரட்டும் அதிகார தோரணையில் பேசுகிறார்கள். அதனால் மன உளைச்சல் அடைந்த நான் கலெக்டர் அவர்களிடம் நேரில் சென்று மனு கொடுத்து வந்துள்ளேன். மேலும் எனது வார்டில் 7வது வார்டில் கெடாவெட்டி தெருவில் சிமெண்ட் சாலை அமைத்து தர சொல்லி 3.5 ஆண்டு காலமாக கேட்டுள்ளேன். அதையும் இன்னும் சரி செய்து தரவில்லை, போட்டு தரவில்லை ரோட்டை. முன்பு இருந்த ஈஓ அவர்கள் ரோடு உங்களுக்கு சாங்ஷன் ஆகி வந்துருச்சுமா, ஏஎஸ் வந்துருச்சு, இன்னும் டிஎஸ் மட்டும்தான் வரணும், உங்களுக்கு 18 ரோடு சாங்ஷன் ஆயிடுச்சுமான்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ இந்த பாருங்க, 126 லட்சத்துக்கு டெண்டர் விட்டு வேலை நடந்துகிட்டு இருக்கு.
இங்க பாருங்க, 126 லட்சத்துக்கு டெண்டர் விட்டு வேலை நடந்துகிட்டு இருக்கு. அதுல வந்து என் வார்டுல உள்ள கெடாவட்டி தெருவையும் தேரடி வீதியை மட்டும் புறக்கணிச்சுட்டு மற்ற 17 தெருவுக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதையும் போன மாதம் மன்றத்தில் நான் கேட்டதுக்கு, நான் எப்போ சரி செஞ்சு தர முடியுமோ அப்பதான் சரி செஞ்சு தருவேன், உங்க இஷ்டத்துக்கு செய்ய முடியாதுன்னு மிரட்டும் அதிகார தோரணையில என்னை மிரட்டுறாங்க. நான் எதிர்கட்சிங்கிற ஒரே காரணத்தினால என்ன என் வார்டை புறக்கணிக்கிறாங்க. இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். இதையும் நான் கலெக்டர் அவர்களிடம் மனு கொடுத்து வந்துள்ளேன். கலெக்டர் அவர்கள் எனக்கு சரி செஞ்சு தருவாங்கன்னு நான் நம்புறேன்.